கொழும்பை வதிவிடமாக கொண்டிருந்த திரு ஐயப்ப மேனன் விக்ரமன் அவர்கள் 30/12/2024 திங்கட்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்ற ரீட்டா அவர்களின் அன்பு கணவரும், காலம் சென்ற பிரபாகரன், பிரமிளா, பிரதாபன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், சரோஜினி, காலம் சென்ற சங்கரநாராயணன், சந்திரசேகரன், பாஸ்கரன், காலம் சென்றவர்களான துளசிமணி, ஜெயபாலன் மற்றும் லீலாவதி, கங்காதரன் ஆகியோரின் அன்பு சகோதரரும், Cynthia, Prince, Sonia, Sohala, Aliya, Gabriel, Elijah ஆகியோரின் பாட்டனாரும் பூட்டனாரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.